இனிய வணக்கம். என்னை பற்றி நன்கு தெரிந்தவர்களுக்கு தெரியும். என்னுடைய முகநூல் பதிவை படித்தவர்கள், என்னுடைய அந்த யூடியூப் காணொளியை பார்த்தவர்களுக்கு நன்கு தெரியும். நான் ஒரு கருத்தை இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எளிதாக வீழ்த்திவிட முடியாது. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் செயல்படக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸின் அரசியல் பிரிவான பாஜகவின் ஆட்சியையும் எளிதாக நேர்மையான வழியில் வீழ்த்த முடிய வீழ்த்திவிட முடியாது. இதை நான் வலியுறுத்தி சொல்லி வந்ததற்கு என்ன காரணம் என்றால், ஆர்எஸ்எஸ் கொள்கைகள் ஒருவரை எதிர் நின்று களம் கண்டு வெற்றி அடையாது, மறைந்து நின்று சூழ்ச்சியாக தான் வெற்றி பெற முயற்சி செய்யும். அவர்களுடைய தாரக மந்திரமாக அவர்கள் கையில் எடுத்து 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 வைத்திருப்பது, அவர்கள் திட்டமாக வைத்திருப்பது மனு தீரி மனு தர்ம கொள்கை. அந்த மனு தர்ம கொள்கை என்ன சொல்லுகிறது? சாம தான பேத தண்டம் என்ற நாலு வகையான கட்டளைகளை அந்த மனு தர்ம கொள்கை விளக்கமாக சொல்லி இருக்கிறது. அது என்ன சாம தான பேத தண்டம் என்றால், ஒருவனை நம் வசப்படுத்துவதற்கு, நம்மளை ஆதரிக்க செய்வதற்கு சமாதானமாக பேச வேண்டும். அதுதான் சாம சாம சாமம். அதாவது அடுத்தது தானம். ஒருவனை நாம் சமாதானமாக பேசி நாம் வயப்படுத்த முடியவில்லை என்றால், தன்னுடைய நம்முடைய ஆளாக மாற்றிக்கொள்ள, ஆதரவாளராக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் தானம் கொடுக்க வேண்டும். அவனுக்கு பொருளாசை காட்ட வேண்டும், பொருளை கொடுக்க வேண்டும், அவன் விரும்பியதை நிறைவேற்ற வேண்டும், அவனை நாம் நம்முடன் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதிலும் சரிவில்லை என்றால் தண்டம், தண்டம் பண்றது கண்டு, அதாவது பேதம், இந்த தண்டம் இல்ல பேதம், பேதம் செய்கிறது. பேதம் செய்கிறதுனா அவனை வந்து மிரட்டுறது, மிரட்டி நீ இதை வந்து செய்யணும், நீ என்னதான் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த காரியம் முடியலன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்கள இரண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விட்டுட்டு இவங்க மறைஞ்சு நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. ஒரு ஒற்றுமையா இருக்கிற ஊரை ஒரு ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை கூறி இரண்டாக பிளந்து மக்களை பாகுபடுத்தி பிரிவுபடுத்தி அதன் மூலம் ஆதாயம் தேட நினைப்பார்கள். அதிலும் அந்த காரியம் நடைபெறவில்லை என்றால், இந்த மூன்று யுக்திகளிலும் அந்த காரியம் நடைபெறவில்லை என்றால் தண்டம் செய்து விடுவார்கள். கண்டம் செய்து, தண்டம் என்பது கண்டம், தொலைத்து விடுவார்கள், அழித்து விடுவார்கள். இதுதான் நடைமுறை. அந்த நடைமுறையிலேயே இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் துணை இராணுவ படை படையை காப்பாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருந்தும் அறிவுரைகள் இருந்தும் அதை செய்யாமல் தரை வழியாக அனுப்பி இராணுவ வீரர்களை பலி கொடுத்து அந்த அனுதாபத்தில் நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. அதிலும் பல தில்லுமுள்ளுகள் நீதிமன்றம் வரை சென்று ஐந்து ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையிலும் அந்த வழக்கு இன்னும் தேர்தல் வழக்கு இன்னும் முடிவுறாத நிலையிலேயே இருக்கிறது. அதே போல இப்பொழுது நடந்த நடக்க வேண்டிய தேர்தல் பற்றியும் நீதிமன்றத்தில் எவ்வளவோ முறையீடுகள் செய்தும் சமூக நல ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் போன்றவர்கள் முறையீடு செய்தும் அதனால் எந்தவித பயனும் ஏற்படவில்லை. இவர்களின் நோக்கம் எல்லாம் இந்த நான் சொன்ன சாம தண்ட பேத தானம் என்ற அடிப்படை கொள்கைகளை கொண்டு உள்ளே செயல்பட்டு வருவதால் இவர்களை எளிதாக வீழ்த்த முடியாது. எதிரி நேராக நின்றால் எளிதாக வீழ்த்திவிடலாம். எளிதி மறைந்து நின்று தாக்கும் போது அதை கண்டறிந்து வீழ்த்துவதற்கு மிக மிக சிரமமான காரியம் என்பதை அனைவருக்கும் தெரிந்து கொண்ட தெரிந்த ஒன்றுதான். இந்த நிலையிலே தான் இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. நாட்டின் நலன் விரும்பிகள் எந்த ஐயத்தை கிளப்பினார்களோ தேர்தல் கமிஷன் மூலம் இவர்கள் தேர்தல் கமிஷன் மூலம் மட்டுமல்ல, நாட்டில் நாட்டில் உள்ள சுயசார்பு அமைப்புகளாக நாம் கருத கருதக்கூடிய நீதிமன்றங்கள், அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை போன்ற அமைப்புகளின் மூலம், வருமான வரித்துறை போன்ற அமைப்புகளின் மூலம் எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்கி நாட்டு மக்களை பயமுறுத்தி மிரட்டி தலைவர்களை விலக்கி வாங்கி இது போன்ற பல அடாவடித்தனங்களை செய்து இவர்கள் வெற்றி பெற எத்தனிக்கிறார்கள், சூழ்ச்சி செய்கிறார்கள், அதில் வெற்றியும் பெறுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு என்ன காரணம் என்றால் ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்பது நூறு ஆண்டுகளை நிறைவு செய்ய இருக்கிறது. அவருடைய திட்டங்கள் நீண்டகால திட்டமாகத்தான் இருக்கும். ஆர் எஸ் எஸ் திட்டங்கள் திட்டமிட்டு அவர்கள் எல்லா சுயசார்பு அமைப்புகளிலும் எல்லா சுயசார்பு அமைப்புகளிலும் அந்த ஆர் எஸ் எஸ் சிந்தனை உள்ளவர்களை புகுத்தி விட்டார்கள். அதிக அளவில் புகுத்திவிட்ட காரணத்தினால் அங்கு பணிபுரியும் அனைவருமே ஆர் எஸ் எஸ் சிந்தனை உடையவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஒரு சார்பாகவே நடந்து கொள்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையிலே தான் நூற்றி நாற்பது தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கையில் தில்லுமுள்ளுகள் நடந்து உள்ளது. பதிவான வாக்குகளை விட அதிக வாக்குகள் இருந்ததாக எண்ணிக்கை நடைபெற்றுள்ளது. அதேபோல பதிவான வாக்குகள் குறைவாக எண்ணப்பட்டுள்ளது என்ற புள்ளி விவரங்களை, ஆதாரங்களை பலர் இன்று அம்பலப்படுத்தியுள்ளார்கள். இதற்கும் நடவடிக்கைக்கு உடனடியாக செல்லாமல் இந்தியா கூட்டணி கட்சிகள் தாமதிப்பது என்பது ஏதோ ஒரு அச்சமாக இருக்குமோ என்ற சந்தேகத்தை எனக்கு ஏற்படுத்துகிறது. சமூக நலன் மீது அக்கறை கொண்ட இந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து நீதிமன்றத்திற்கு, உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று முறையிட வேண்டும். நீதிமன்றம் சரியான தீர்வு வழங்காத பட்சத்தில் மக்களை சந்தித்து தெருமுனை பிரச்சாரங்கள் மூலம், திண்ணை பிரச்சாரம் மூலம் நடந்தவைகளை மக்களுக்கு எடுத்து கூறி மக்களிடையே மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய வேண்டுகோள் நிறைவேற வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பது காலத்தின் கையில். நன்றி, வணக்கம்.